சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிந்தனை தெளிவாகவும் ஆற்றல் நிறைந்ததாகவும் இருக்கும். எதிலும் நிதானமாக செயல்படுவதால் இன்று பல சாதனைகளை அடையலாம். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழிலில் இன்று முக்கிய மாற்றங்கள் ஏற்படக்கூடும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உருவாகும். உங்களின் உழைப்பால் மேலதிகாரிகளின் பாராட்டைப் பெறுவீர்கள். புதிய திட்டங்கள் மற்றும் சாதனைகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் தரும். தொழில் முனைவாளர்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களை கையெழுத்து போட வாய்ப்பு உள்ளது. குழு வேலைகளில் உங்கள் தலைமையால் மற்றவர்களை திருப்திப்படுத்துவீர்கள். தொழில்முறை பயணங்கள் பலன் தரும். திட்டமிட்ட செயல்பாடுகளை முன்வைத்து வெற்றி பெறலாம். நிதி நிலை. நிதி நிலை மேம்படும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யலாம். பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை தரலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை அதிகரிக்கவும். கடன் பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை குறைக்க புதிய முடிவுகளை எடுங்கள். புதிய முதலீடுகளை செய்வதற்கு இதுவே நல்ல நேரம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான நேரங்களை கழிப்பீர்கள். பெற்றோர்களின் ஆதரவு உங்கள் மனநிலை மேம்படச் செய்யும். குழந்தைகளின் சாதனைகள் பெருமையை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவது நல்லது. ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை பின்பற்றுங்கள். மன அழுத்தம் குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்வது பயனளிக்கும். போதிய தூக்கம் உறுதி செய்வதன் மூலம் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். நீர் அதிகமாக குடிப்பது உடலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம். முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம். முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம். பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4:30 வரை. யமகண்டம். முற்பகல் 9 மணி முதல் முற்பகல் 10:30 வரை. இன்று விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி.